என் புள்ள 3 வயது, இப்போ 4 வயது பிறந்துட்டு என் மனுஷிட்ட கேட்டாலும் என் பெரிய பிள்ளைகள் 3 கேட்டாலும் சொல்லும், நான் அப்படி ரத்தத்தை கொடுத்து காயப்பட்டா செத்துருவேன், ஆனால் நான் ரத்தத்தை கொடுத்தா என்ன பிள்ளை பால்மா வேணும். அப்படியான சம்பவம்லாம் நடந்து. ஆனால் இப்போ அதுக்கு பிறகு நாங்கள் போயிட்டு சரி நான் அந்த பால்மா வேண்டி அந்த பிள்ளைக்கு ஒரு நேரம் தான் ஆற்றி கொடுக்கலாம், இந்த நேரம் ஆற்ற இல்லாத ஆத்தினா முடிஞ்சிடும், அந்த பிள்ளை பிற பசியில சோந்துரும்னு சொல்லி கஞ்சி உப்பு கஞ்சி எல்லாம் குடிச்சு கொண்டு அப்படியான நிலைமையில அங்கால பின்னுக்கு பின்னுக்கு தள்ளி போக காயக்காரரை கொண்டு அதில் போட்டுட்டு பூவெல்லாம் இயலாது, துர்நாத்தம், ஏற்கனவே சனத்தை சுட்டு சுட்டு துர்நாத்தம், அழுது புலம்பி எந்த நேரமும் அழுது கொண்டு தான் இருக்கும் சனம். அந்த பார்த்தா காயக்காரரை கொண்டு வந்து சொன்னவங்க இந்தாங்க உங்களோட உறவினர்லாம் எடுங்கன்னு சொல்லி அப்படியே தள்ளி விட்டு அவங்களெல்லாம் போயிட்டாங்க. உறவினரை எடுக்கிறதுக்கு அங்கெஞ்ச ஓடி தெரிஞ்சா இல்லை விடிய அந்த பஸ் எல்லாம் வெடிச்சு எல்லாம் சிதறி எல்லாம் எரிஞ்சிட்டாங்க. ஆனால் அவங்க தான் அதுவும் செய்தது. எல்லாத்துக்கும் கண் தெரியாது, கால் இயலாது, கை இயலாது, மருந்துகளையும் அதுகளையும் இதுகளையும் கட்டி அப்படியே கொண்டு எல்லாம் வெடிச்சு செஞ்சு முள்ளி வாய்க்கால் வெள்ளாமுள்ளி வாய்க்கால் சந்திலே ஒரு புளிய மரம் இஞ்சால ஒரு கல்வீடு இருக்குது, ஒரு தாட்டா லொரி நின்றது. அதுக்கு பக்கத்துல இந்த சம்பவம் நடந்தது. நாங்கள் கண்ணால் பார்த்து, நாங்கள் எங்கட மனுஷி இருக்கு, பிள்ளைகள் இருக்கு, இந்த சகோதரங்கள் இருக்கு, எல்லாம் கண் முன்னால பார்த்த சம்பவம். அது அந்த விடிய 5 மணிக்கு அதெல்லாம் சிதஞ்சு எல்லாம் முடிஞ்சுது. சனங்கள்லாம் போய் கத்தி குளறி கொண்டு வருது, ஐயோ பஸ்ஸோட எல்லாம் செத்து போய் கிடக்குறாங்க, என்ன நடந்துச்சோ எது நடந்துச்சோன்னு. பிறகு அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தோம்.
These horrifying incidents of LTTE ruthlessness in executing those who they considered a liability are just two that have come to light. The LTTE's military might is no more, yet its international network continues to operate under various guises and remains active. Those who supported and continue to support the LTTE with money, weapons, propaganda, and other logistical support are just as responsible for these heinous crimes against humanity committed by the LTTE.